ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. கனி வந்து எல்லாரும் பின்னாடி பேசுகிறது என்னென்னா, சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அவங்கள கவர் பண்ணிடுறா, சாப்பாடு செய்து போட்டு கவர் பண்ணிடுறா, அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு விஷயத்தில் கவனிச்சுட்டு அது அம்மா அன்னை அக்கான்னு பேர் எடுத்துடுறான்னு சொல்கிறாங்க. பட் ஏன் ஒவ்வொரு வீக்கும் யார் தலையாக வந்தாலும் அவங்களையே கிச்சனில் போடுறாங்க? அது ஏன் மற்றவங்க அப்ஜெக்ட் பண்ணல? அதை பண்ணணும்ல. இப்போ பாருவாக இருக்கட்டும், யாரெல்லாம் அதை பேசுகிறாங்க, திவாகர் ஆகட்டும், எல்லாருமே சொல்கிறாங்கல்ல அவர் வந்து அவங்க கிச்சனில் இருந்துட்டு இதான் பண்ணுறாங்கன்ட்டு. அப்போ ஏன் அவங்களுக்கு கிச்சனில் போடுறீங்க? அப்போ உங்களுக்குலாம் சமைக்க தெரியாதா? அவங்களுக்கு மட்டும் தான் சமைக்க தெரியுமா? அப்போ அவங்க சமைக்க தெரிஞ்சவங்கன்னா அப்போ அவங்களே ஆல் டைம் இத்தனை மெம்பர்ஸ்க்கு 18 பேர் 20 பேருக்கும் சமைக்கணும்னா அது லேசான விஷயமாங்க. அப்போ அவங்க அட்வான்டேஜ் ஒரு ப்ரிவிலேஜ் எடுத்துக்க தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் ஏன் அவங்கள கிச்சனில் டாஸ்க்லேயே போடுறீங்க அவங்கள, ஐ மீன் கிச்சன் டீம்லேயே போடுறீங்க? ஸோ அது தப்பு தானே. அப்படி அவங்க உங்களுக்கு சமைக்க தெரிலன்னா அப்போ அவங்க அந்த கிரெடிட்ஸை வாங்கிட்டு